Hello Velli Shop family, இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ஒரு அட்டிகை. இது வந்து நம்மளோட ரெகுலராக நீங்கள் பார்க்குற அந்த க்ளோஸ் செட்டிங் பேட்டர்னில் வரக்கூடிய அட்டிகை தான். ஆனால் கல் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதில் வந்து நம்ம சாத்தம்னு ஒரு ஸ்டோன் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் சீசெட் கல். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ஸ்டோன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் வைஸும் பார்த்திங்கன்னா இது மச் மச் அஃபோர்டபுளாக வரும். ஏன்னா வந்து நம்ம சீசெட் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதே மாதிரி சீசெட் ஸ்டோன் வச்சே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான இன்னொரு ஒரு நெக் பீஸ் இது. இதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன். இது வந்து எங்களோட டாப் செல்லர். எத்தனை பீஸ் வந்தாலும் ரெகுலராக விற்றுரும். அதுக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி ஸ்டட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சைட் மாட்டல். ஸோ சைட் மாட்டலுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கல் வச்ச சைட் மாட்டல்லாம். இது வந்து சைடாகவும் போட்டுக்கலாம், சுத்து மாட்டலாகவும் போட்டுக்கலாம். மோஸ்ட்லி இது வந்து சுத்து மாட்டல். ஸோ அப்படியே கல் வச்ச சுத்து மாட்டல் உங்களுக்கு இந்த பேட்டர்னில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவரத்னா ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகான ஒரு அட்டிகை டைப்பில் வரக்கூடிய ஒரு நெக்லஸ். அதுலேயே வந்து ப்ளூ ஸ்டோனு. ஸோ ப்ளூவில் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு அப்படியே நீங்கள் கோல்டில் வாங்குகிற அதே ஒரு கெம்பு ப்ளூ தான் வரும். அந்த ஆர்டிஃபிஷியல் மாதிரி ரொம்ப பளிர் பளிர் ப்ளூலாம் இல்லாமல் நீங்கள் கோல்டில் எப்படி வாங்குவீங்களோ அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ப்ளூ ஸ்டோன் இது. அதுக்கு மேட்சிங்கான நெக்லஸும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து க்ளோஸ் செட்டிங் பேட்டர்னில் வரக்கூடிய பேங்கிள் தான். ஆனால் நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சீசெட். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்கில் வேணும்னாலும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது லக்ஷ்மி வச்சு. அண்ட் இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ப்ளூ ஸ்டோனில் முகப்பு வச்ச மாதிரியான ரொம்ப அழகான ஒரு பேங்கிள். ஃபுல்லாக வந்து சீசெட் ஸ்டோன் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம்.
இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து ரெகுலர் நவரத்னா பேங்கிள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான மோதிரம்.
இதெல்லாம்
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வங்கி மோதிரம்.
இதுவுமே 2%
ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன் பேட்டர்னு. இது பாருங்கள், இதுவும் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு பீகாக் மோதிரம் இது.
அப்படியே
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு லாங்கில் பார்வையாக நல்ல பளபளன்னு இருக்கக்கூடிய ஒரு லாங் நெக்லஸ்.
என்னம்மா?
அதுக்கு மேட்சிங்கான ஒரு சான்பாலி டைப் இயரிங்.
டோட்டலா என்ன உங்களுக்கு கேட்டா
இது வந்து ரொம்ப நல்ல பெரிய ஜிம்கி கலெக்ஷன். அதில் கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம பேர்ல் வந்து கொடுத்துருப்போம்.
ஒவ்வொன்றும்
ரொம்ப பியூட்டிஃபுல்லான லாங் ஜிம்கி கலெக்ஷன் இது. இது வந்து ரொம்ப அழகான ஒரு காசு மாலை டைப்பு.
ஒன்றே ஒன்று
ஸோ லாங் காசுஹாரம், ஷார்ட் காசுஹாரம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், டர்காய்ஸில் ரியல் பேர்ல் வச்சு ரொம்ப அழகாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இதுவும் பாருங்களேன், நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ ஸ்டோன் வச்சு கெம்பு ரெட் கலர் ஸ்டோன் வச்சு இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸு.
எல்லாத்துக்குமே ரூபி தான். தான். தெரியாதவங்க
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு 3D பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ். ஸோ சிவன், பார்வதி, சரஸ்வதி, பிரம்மா அந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான இன்ட்ரிகேட்டான ஒர்க்மேன்ஷிப்பில் வரக்கூடிய ஒரு நெக்லஸ். ஸோ இந்த நெக்லஸ் வந்து நாங்கள் கோல்டில் பார்த்தோம், அதை அப்படியே வந்து சில்வரில் வந்து ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் பீஸ் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஜிலேபி பேட்டர்ன்லேயே ரொம்ப அழகழகான ஷார்ட் நெக், ஷார்ட் ஹாரம், லாங் ஹாரம் நம்ம கொடுத்துருக்கோம் கண்டபெருண்டாவோட. இது பாருங்கள், டர்காய்ஸில் இந்த மாதிரியான ரொம்ப அழகான பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு ஜுவல்லரி. அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் டைம் பீஸ், ரொம்ப தனித்துவமான ஒரு பீசஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து குந்தனில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஏதாவது நீங்கள் செயினோ இல்லை ஒரு பிளாக் த்ரெட் போட்டு போட்டுக்கலாம். இது வந்து கிட்ஸ்க்குமே வந்து நீங்கள் போடலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக. அண்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ஜிம்கி எல்லாம் நிறைய ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. இது வந்து விநாயகர், இப்போ விநாயகர் சதுர்த்தி வர்றதால ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விநாயகர் ஹாரம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதோட ஒர்க்மேன்ஷிப். இதெல்லாம் டோட்டலி ஹேண்ட்மேட். இதுக்கப்புறம் வந்து மிஷின் மேட் வரும், இதை விட இன்னும் பெட்டராக கூட வரலாம். பட் ஆனால் ஹேண்ட்மேட் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். விநாயகர் வந்து கையில் லட்டு வச்சிருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். பால் செயினும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு இந்த பத்தீஸ் மட்டும் வரும். ஸோ நீங்கள் வந்து பெண்டன்ட் என்ன பெண்டன்ட் வேணாலும் இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். இது வந்து அப்படியே தாலி பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சரடு. ஸோ உங்களுக்கு சரடு வந்து பிடிச்சிருக்கு, சரடு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சரடும் வாங்கிக்கலாம். ரொம்ப லைட் வெயிட்டில் அழகான சரடு. ஸோ இன்றைக்கி நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வெள்ளி ஷாப்பில் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்லாம் பார்க்க போகிறீங்க. நான் ஒரு ரிங் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எனக்காக. பீகாக் ரிங் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் எனக்காக எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ரிங்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து என்னோடய செகண்ட் மோஸ்ட் ஃபேவரட் வந்து இந்த வங்கி ரிங். பட் ஆனால் இது என் சைஸில் ஃபிட் ஆகலை. ஸோ உங்களுக்கு இது உங்களோட பர்ஃபெக்ட் மேட்சிங்கான சைஸ்னால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வெள்ளி அப்படின்னாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.